காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 5, பகுதி 81. பௌத்த ஜைனமும் பொதுஜனங்களின் மனப்போக்கும். பொது ஜனங்களுக்கு தத்துவ சித்தாந்தங்களை பற்றி கவலை இல்லை. ஏதோ ஒரு பெரிய சக்திதான் இந்த லோகத்தை படைத்து நடத்தி கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை, சுவாமி என்ற அந்த சக்தியிடம் தங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி பண்ணித்தர வேண்டிக் கொள்வது, இதுதான் சாதாரண மக்களின் ரிலீஜன். அதோடு கூட தங்களுடைய மதிப்பு மரியாதைகளை கவரும்படியான ஒரு பெரியவர் வந்து ஒரு வழியை சொன்னால், இவர் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையின் பேரில் தங்களை அந்த பெரியவரின் வழியைச் சேர்ந்தவர்களாக சொல்லிக்கொண்டு ஒரு நிறைவு பெறுவது பொதுமக்கள் சுவாவம். அவருடைய வழி என்பது அவர் சொல்கிற மத சித்தாந்தம்தான். அது என்ன என்று ஜனங்களுக்கு விசேஷமாக தெரிந்தே இருக்காது. தெரிந்த அளவுக்கு கூட அதை அனுஷ்டானம் பண்ணி சொந்த அனுபவமாக்கிக் கொள்ளவும் பாடுபட மாட்டார்கள். ஆனாலும் அது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், இவர் இந்த பெரியவர் சொல்கிறார் என்றால் சரியானதாகத்தான் இருக்கும், ஆகையால் நாம் இவரை சேர்ந்தவர்கள் என்றே இருப்போம், இவர் சொல்வதில் ஏதோ கொஞ்சம் நம்மால் முடியுமானால் செய்து பார்ப்போம் என்று இருப்பார்கள். இது நம் ஆச்சாரியாளின் மதத்தில் உள்ளவர்களுக்கும் தான் பொருந்தும். பௌத்த ஜைன மதங்களை இந்த கோணத்தில் பார்க்கலாம். அந்த மதங்களில் சொல்லியிருக்கும் அஹிம்சை, சத்தியம், பொருள் சேர்த்து கொள்ளாமை முதலான நல்லொழுக்கங்களை எந்த மதம்தான் சொல்லவில்லை? மனு தர்ம சாஸ்திரத்தில் சகல ஜனங்களுக்குமான சாதாரண தர்மங்கள் என்று ஆரம்பித்திருப்பதே இவற்றில்தான். சாஸ்திரம் என்று ஒன்று சொல்ல வேண்டும் என்றே இல்லை. ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று யாருக்குத்தான் தெரியாது? ஆனாலும் அப்படி இருக்க ஒட்டாமல் ஆசைகள் பிடித்து இழுக்கின்றன. இப்படி பிடித்து இழுக்கும்போது தத்துவ விசாரம் செய்து வேதாந்தப்படியோ பௌத்த ஜைனம் முதலியவற்றின்படியோ சாங்கியாதி சித்தாந்தங்களின்படியோ ஏதோ ஒரு விதத்தில் தத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து அனுபவம் பெற்று ஆசைகளை அடக்கி போடுவது என்றால் அது நூற்றிலே ஆயிரத்திலே ஒன்றிரண்டு பேருக்குத்தான் சாத்தியம். மற்றவர்கள் கருணாமூர்த்தியான ஒரு ஈஸ்வரனை சரணடைந்து அவனை வேண்டிக் கொண்டு அவன் அருளால் கெட்டது போய் நல்லது வரணும் என்றால்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். பௌத்த ஜைன மதங்களில் ஈஸ்வரனே கிடையாது. ஜனங்களுக்கானால் அந்த மதங்களில் அனுஷ்டான லெவலில் சொன்ன ஒழுக்கங்களிலும் பிடிப்பில்லை. அனுபவ லெவலில் சொன்ன பிலாசபியில் போவதற்கும் சக்தி இல்லை. அவற்றை ஜனங்களின் மதமாக பாப்புலராக்க என்ன பண்ணுவது? அந்த மதங்களானால் தாங்கள்தான் அத்தனை பொது ஜனங்களுக்குமானவை என்று சொல்லிக் கொண்டவையாக வேறு இருந்தன. சொல்லிக்கொண்டவை என்றால் அவ்வளவு நன்றாக துவனிக்கவில்லை. வாஸ்தவமாகவே புத்தரும் ஜெயினரும் மாஸ் ரிலீஜனாக எல்லாருக்கும் எல்லா உரிமைகளையும் தர நினைத்தவர்கள்தான். வர்ண விவஸ்தை உள்ள ஹிந்து மதம் சில பேருக்கு மட்டும் பக்ஷபாதமாக பண்ணுவதாக சொல்லி எல்லாருக்கும் சமமாக தங்கள் மதத்தில் அதிகாரம் கொடுத்தார்கள். ஆனாலும் மாஸ் ரிலீஜனாக அவர்கள் கொடுக்க நினைத்ததில் மாஸ் அப்பீல் உள்ள தெய்வ வழிபாடு என்ற நேச்சுரல் ரிலீஜன் சேராவிட்டால் எப்படி நடக்கும்? புத்தரும் ஜெயினரும் இருந்த காலத்தில் அந்த மதங்கள் ஜனங்களிடம் பரவின என்றால் அதற்கு காரணமே வேறே அதுவரை இருந்த வேத மதம் வித்தியாசம் பாராட்டுகிறதென்று சொல்லி நாங்கள் சரியாய் பண்ணி உங்கள் எல்லோருக்கும் சமமாக உணர்வு தருகிறோம் என்று ஒரு புத்தரோ ஜீனரோ புதுசாக பிரச்சாரம் பண்ணினால் அப்போது ஜனங்களுக்கு அதில் ஒரு கவர்ச்சி ஏற்படத்தானே செய்யும். இவர்கள் சொன்ன கொள்கை என்ன, அது புரியுமா, அதை பின்பற்ற முடியுமா என்ற கேள்விகள் அப்போது எழும்பியிராது. அதோடு அப்படி சொன்ன புத்தரும் ஜீனரும் அந்தஸ்து வாய்ந்த குடியில் வந்தவர்களாகவும் சொந்த வாழ்க்கையில் நல்லொழுக்கம், பிரேமை, தியாகம் நிரம்பியவர்களாகவும் இருந்ததால் அவர்களுடைய பர்சனல் மேக்னட்டிசம் ஜனங்களை ஆகர்ஷித்தது. இது அந்த மதங்களுக்கு மட்டும் நான் சொல்வதில்லை, சகல மதங்களுக்குமே பொருந்துவதுதான். ஹிந்து மதத்தில் கூடத்தான் பொது ஜனங்களை பொறுத்தமட்டில் அதன் பல்வேறு சித்தாந்தங்களை பற்றி கவலை இல்லை. ஒரு சித்தாந்தத்தை சொல்ல விசேஷ பெருமை வாய்ந்த ஒருத்தர் வந்தாரென்றால் அவர் பின்னே போய்விடுவது என்றுதான் எப்பவுமே பொதுஜனங்கள் செய்திருக்கிறார்கள். நம்முடைய ஆச்சாரியாள் விஷயமாகவே கூடவும் தான். அவர் சொன்ன அத்வைதத்தை புரிந்து கொண்டுதான் ஜன சமூகம் முழுவதும் அவரை பின்பற்றியது என்று சொல்ல நான் தயாரே இல்லை. அவர் பெரிய மகான், நமக்கு நல்லதைத்தான் சொல்லுவார் என்று அந்த தனி மனுஷரின் குணங்களை கொண்டு அவரிடம் உண்டான ஈடுபாட்டினாலேயே அதில் பிறந்த நம்பிக்கையின் மேலேதான் பொதுஜனங்களில் பல பேர் அவருடைய மதத்தை தழுவியிருப்பார்கள். இது இருக்கட்டும், புத்தரும் ஜீனரும் போன பிறகு எப்படி ஜனங்களை அந்த மதங்களில் பிடிப்போடு இருக்க பண்ணுவது? வெறுமே ஒழுக்கம் ஒழுக்கம் என்றாலும் பிடிப்பில்லை, பிலாசபியும் எட்டமாட்டேன் என்கிறது. பொது ஜனங்கள் மத சித்தாந்தம், சாதனா மார்க்கம் என்பவை பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. உயிரோடு ஈஸ்வரன் என்று உள்ள ஒன்றிடம்தான் அவர்கள் ஏதோ ஒரு மாதிரி பிடிப்பு வைத்துக் கொள்ள முடியும் என்று இருக்கும்போது அவர்களுக்கு பிடித்த மாதிரி கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் பௌத்த ஜைனர்களுக்கு ஏற்பட்டது. அதனால் தங்கள் பிலாசபியிடம் கொடுக்காத ஈஸ்வரனை சொல்லாவிட்டாலும் எப்படியோ ஒரு விதத்தில் வழிபாட்டுக்குரிய மூர்த்திகளை கொடுத்து விடுவதென்று தீர்மானித்தார்கள். என்ன செய்தார்கள் என்றால், ஈஸ்வரன் என்று சிலை வைக்கவில்லைதான், ஆனால் பௌத்த ஜைன மதங்கள் சொன்ன கொள்கைப்படி போய் பூர்ணத்துவம் அடைந்ததாக அவர்கள் கருதிய மகான்களை வழிபடச் சொல்லி அந்த பெரியவர்களுக்கு கோயில், மூர்த்தி, பூஜா கிரமம் எல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். இந்த வழிபாட்டுக்கு அந்த மத புருஷர்கள் சொன்ன காரணம், யோக சாஸ்திரத்தில் ஈஸ்வரனை ஒரு ஐடியலாக கொண்டுள்ளது போலத்தான். அதாவது லட்சியத்தை அடைந்துவிட்ட தங்கள் மத பெரியவர்களை புத்தர்கள், போதிசத்வர்கள், தீர்த்தங்கரர்கள் போன்றவர்களை வழிபடுவதால் அவர்கள் அடைந்த நிலைகளை மக்களும் ஐடியலாக எடுத்துக்கொண்டு பின்பற்ற பார்ப்பார்கள் என்பதுதான். ஆனால் அப்படி நடந்திருக்குமா என்பது ரொம்பவும் சந்தேகம். பெரிய பெரிய விகாரங்களும் மூர்த்திகளுமாக ஏற்படுத்தியவுடன் ஜனங்களை அவை கவர்ந்து வழிபாடு செய்ய வைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் ஜனங்கள் இவா மாதிரி நாம் புத்தராகணும், போதிசத்வராகணும், அருகராகணும் என்று ஐடியலை நினைத்து லட்சியம் கிட்சியம் என்று எதையோ நினைத்து அலட்டி கொண்டிருக்க மாட்டார்கள். அதுவரை ஹிந்து மத தெய்வங்களிடம் வேண்டிக் கொண்டது போலவே உலக வாழ்க்கையில் அது வேணும் இது வேணும் கஷ்டம் போகணும் என்றும், ரொம்ப உசந்தால் ஞானம் வரணும் வைராக்கியம் வரணும் என்றும் இந்த பௌத்த ஜைன மூர்த்திகளையும் வேண்டிக் கொள்வதோடுதான் நின்று போயிருப்பார்கள். அவர்களுடைய ஐடியலை நாமும் பிராக்டிக்கலில் செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்திருக்க மாட்டார்கள். பொதுஜன மனப்போக்கு இப்படித்தான். இப்படி வேண்டி வரம் பெறுவது என்றால் அப்போது கர்மபலதாதாவான ஈஸ்வரன் இருந்துதான் ஆக வேண்டும். கர்மாவுக்கு எவன் பலன் தருகிறானோ அவன்தானே நாம் வேண்டுகிற பலனை தரவும் முடியும். அதாவது அந்த இரண்டு மதங்களும் கர்ம பலதாதாவான ஈஸ்வரனாக இல்லாமல் லட்சியத்துக்கு போக வழிகாட்டும் லட்சிய புருஷர்கள் என்ற முறையிலேயே பூஜா மூர்த்திகளை வைத்தாலும் ஜனங்கள் என்னவோ அவற்றை ஹிந்து மதத்தில் உள்ள ஈஸ்வரனின் அநேக மூர்த்திகள் போலவே நினைத்து இஷ்ட காமிய பலன்களுக்காகத்தான் வழிபட்டு வந்தார்கள். இது இப்படியே போனதில் அப்புறம் அந்த மத தலைவர்கள் ஹிந்து மதத்தில் ஒவ்வொரு பலனுக்கு ஒவ்வொரு தெய்வம் என்று இருக்கிற மாதிரியே தாங்களும் தெய்வங்களை ஏற்படுத்தும் வரையில் போக வேண்டியதாயிற்று. ஹிந்து மத தெய்வங்களுக்கு பெயர் மாற்றியோ அல்லது அதே பெயரிலேயோ தங்கள் மதங்களிலும் எடுத்துக்கொள்ளும்படி கூட ஏற்பட்டது. உத்தேசம் வேறு நடைமுறை வேறு என்று இருந்த போதிலும் உத்தேசப்படியே நடக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு நடைமுறைக்கு வளைந்து கொடுத்து கொண்டு போவதென்றால் அது மதத்திற்கு பெரிய குறை அல்லவா? இந்த மதத்தில் இருப்பதாக சொல்லிக்கொள்பவர்களுக்கும் இது குறைதானே? இப்படி அந்த 2500 வருஷத்திற்கு முற்பட்ட காலத்தில் இருந்தது.